Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு ஆரோக்கியமான kanji ரெசிபி தான். இந்த சம்மரை சமாளிக்கிறதுக்கு எத்தனையோ விதமான உணவுகள் நம்ம எடுத்துக்கிட்டாலும் இந்த kanji சாப்பிட்றப்போ உடம்புக்கு குளுமையாகவும் இருக்கும். அதுவும் பெண் குழந்தைங்களுக்கு வயிற்று வலி இல்லாமல் இருக்கும். இது இந்த சம்மர் மட்டும் கிடையாது, எப்பொழுதுமே நம்ம எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஆரோக்கியமான kanji ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் 2 ஸ்பூன் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நைட்டே ஊற வச்சாச்சு. 2 ஸ்பூன் அரிசினா 4 ஸ்பூன் vendhayam எடுத்துக்கணும். இதுதான் அளவு கரெக்டாக இருக்கும். இது ஓவர் நைட் ஊற வச்சிட்டோம்னா நல்லா ஊறிடும். இதை எடுத்து தண்ணி லேசாக வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதுதான் அளவு, 2 ஸ்பூன் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இதுக்கு பச்சரிசி சேர்த்துறாதீங்க, புழுங்கல் அரிசி தான் நல்லது. அரைச்ச உடனே நான் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, 4 ஸ்பூன் vendhayam. அதை தண்ணியை நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம செய்கிறோமோ அந்த பாத்திரத்தில் வடியை விட்டுட்டு இந்த வெந்தயத்தையும் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் kanji ரொம்ப நல்லாயிருக்கும், கசப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். இதில் நம்ம தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. அளவுகள் இவ்வளோதான் தண்ணின்னு தேவையில்லை. நல்லா வேக வேக நல்லா இது வெந்து கொடுக்கணும். அதனால் தண்ணி கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கலாம். 1/2 லிட்டருக்கு மேலேயே ஊற்றிக்கலாம் தாராளமாக. ஊற்றிட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து கொடுத்துட்டு அடுப்பில் வைங்க. இது நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம கொடுக்கும் பொழுது பிள்ளைங்களுக்கு வயிற்று வலி எதுவுமே இல்லாமல் இருக்கும். அதுவும் போக பெண் குழந்தைங்களுக்கு அவ்வளவு நல்லது. இது நல்லா தண்ணியாக இருக்கும், நல்லா வேகட்டும். சிம்மில் வச்சு நல்லா வேக விடுங்க. பொங்கி வந்துடும். அதனால் பார்த்துக்கங்க, அடிக்கடி கிளறி கொடுத்துருங்க. அடிப்பிடிச்சிடாமல் இருக்கட்டும். தண்ணியாக தெரியும். அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வெந்த உடனே நல்லா கொல கொலன்னு வந்துடும். ஆனால் எக்காரணம் கொண்டு வந்து உங்களுக்கு அரிசியினுடைய அளவை கூட்டிடாதீங்க. அரிசியினோட அளவை கூட்டினீங்கன்னா உங்களுக்கு களி மாதிரி வந்துடும். அதே போல் vendhayam வேகாமல் எடுத்துடக்கூடாது, கசப்புத்தன்மை தட்டிடும். நல்லா வெந்தயமும் வெந்திருக்கணும், அரிசியும் அளவு இதே அளவே நீங்கள் செஞ்சு பாருங்கள். 2 ஸ்பூன் அரிசி, 4 ஸ்பூன் vendhayam. நீங்கள் கொஞ்சம் அளவில் நீங்கள் செய்யணும்னா 1 ஸ்பூன் அரிசி 2 ஸ்பூன் vendhayam முதல்ல போட்டு செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இதே இதில் நீங்கள் கூடுதலாக போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம்.
இது நம்ம காலையில் வெறும் வயித்துல குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஒரு 10 மணி போல் நம்ம டீ குடிப்போம் பார்த்தீங்களா, அந்த டயத்துக்கு கொடுக்கலாம். இன்னும் பாருங்கள் வெந்துருச்சான்னு நான் பார்த்தா கொஞ்சம் இன்னும் வேகாமல் இருக்குது. இன்னும் நல்லா வேகணும். நல்லா வெந்துச்சுன்னா தான் வந்து கசப்புத்தன்மை தட்டாது. 11 மணி போல் கொடுக்கலாம் தாராளமாக. கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்குங்க, 2 பிஞ்ச் அளவுக்கு, டீஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தா தான் ரொம்ப நல்லது, கசப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நான் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன், நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். இது நான் பெரியவங்க சாப்பிட்றதுக்காக எடுத்துருக்கிறதுனால வந்து நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்து அளவு கரெக்ட் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கசப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். இதில் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்து வச்சுருக்கேன், காய்ச்சி ஆற வச்ச பால், அதையும் சேர்த்துக்கங்க. இந்த சம்மரை சமாளிக்கிறதுக்கு இதுவும் நம்ம ஒரு வகையாக நம்ம எடுத்துக்கிறப்ப ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வேர்க்குரு வரும், வேனல் கட்டி வரும், அந்த மாதிரியெல்லாம் நம்ம உடலில் வராமல் இருக்கிறதுக்கு வெளியில் என்ன தான் நம்ம பவுடர் போட்டாலும் உள்ளே நம்ம இந்த மாதிரி குளிர்ச்சியான பொருட்கள் எடுக்கிறப்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த அருமையான vendhaya kanji தயாராகிடுச்சு. இந்த அளவுகள் மட்டும் என்றைக்கு நீங்கள் மறக்காதீங்க. 2 ஸ்பூன் அரிசி, 4 ஸ்பூன் vendhayam, இதுதான் அளவு. இதுக்கு மேலே நீங்கள் கூடுதலாக போட்டிங்கன்னா vendhayam போட்டால் கசந்துரும், அரிசி போட்டால் களி மாதிரி வரும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.